கணபதி என்றிட கலங்கிடும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைதொழும் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. கடவுள் அருள் யூடியூப் சேனல் அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரியன் சர்மாவின் பணிவான வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பகவானின் அதிசார சஞ்சாரம் வருகின்ற ஐப்பசி மாதம் ஒன்றாம் நாள் ஆங்கில பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு திருக்கணித ரீதியாக குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து அதிசாரம் பெற்று கடகராசிக்கு செல்கிறார். அந்த கடகராசியில் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள், அதாவது ஐந்து பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை வரை சஞ்சரித்து மாலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு மீண்டும் அவர் வக்ரகதியில் வந்து மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். குரு பெயர்ச்சி ஆகும் வரை அங்கு மிதுனத்தில் தான் சஞ்சரிப்பார். இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள் என்பது சாதாரண விஷயம் இல்லை, ஒன்றரை மாசத்துக்கு மேலேயே ஆகுது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்னென்ன தன்மைகளை வழங்கப் போகிறது, அவர்கள் எவ்வாறெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், என்னென்ன தெய்வங்களை வழிபட வேண்டும் என்பதை பற்றி நாம் விரிவாக இந்த பதிவில் ராசி ரீதியாக பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியாகிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்கிற மாரகஸ்தானத்தில் தனகண குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லும் முயற்சி ஸ்தானத்திற்கு செல்கிறார். ஸோ இதுவரை குரு பகவானால் உங்களுக்கு சில பல பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். பொருள் இழப்பு, பணத்தை மறந்து விடுதல், பணம் காணாம போகுதல், இல்லைன்னா தேவையற்ற செலவு. நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அவங்க செலவு செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க, ஆனால் செலவு செஞ்சிருவாங்க. செஞ்சுட்டு வருத்தப்படுவாங்க, இந்த செலவை நம்ம தவிர்த்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அவசரப்பட்டு பொருள் இழப்புகள் வந்து அவங்களுக்கு நிறையவே ஏற்படும். சில பேர் தன்மை அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி தன்மையெல்லாம் இது வரைக்கும் நீங்க சஞ்சரித்துட்டு இருந்திருப்பீங்க. அப்ப இப்ப அப்படி இல்லாம முயற்சி ஸ்தானத்துக்கு போறா, முயற்சி ஸ்தானத்துக்கு உங்க பாக்கி ஸ்தானத்தை ஒரு குரு பகவான் வந்து பார்க்கிறார். இது ரொம்ப ஒரு நல்ல விஷயம் தானே.
முயற்சி ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது ஒரு நல்ல விஷயம்தான். அது மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை அவர் வந்து குரு பகவான் மன்னிக்கணும், ஏழாம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்க்கிறார். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நீண்ட தினமாக திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்த ஆண்களோ பெண்களோ கண்டிப்பாக இந்த நாற்பத்தி ஒன்பது நாளுக்குள் ஒரு நல்ல சம்பந்தம் அமையப்பெறும். அதன் மூலம் நல்ல ஒரு உறவுகள் உங்களுக்கு ஏற்படும். அந்த நாற்பத்தி ஒன்பது நாளுக்கு நீங்க நிச்சயார்த்தம் பண்ணிட்டீங்கன்னா கெட்டிப்படுத்தல்னு சொல்லுவாங்க. அது மிகவும் அற்புத நற்பலங்களை கண்டிப்பாக கொடுக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் உங்க பாக்கியஸ்தானத்தை அவர் பார்க்கிறாரு. பாக்கியஸ்தானத்தை மட்டுமல்ல, லாபஸ்தானத்தையும் அவர் பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட கேஸ் கட்சி கோர்ட்டு கச்சேரி எல்லாம் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதில் ஒரு ரிலீஃப் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்க வந்து ஆஹ் ஆலயங்களுக்கு செல்வது. அப்புறம் அப்பா வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டே இருந்திருப்பார். அப்பா வந்து, தம்பி எனக்கு காசி ராமேஸ்வரம் போகணும் ஆசையா இருக்குப்பா, தீர்த்த யாத்திரை போகணும் ஆசையா இருக்குப்பான்னு. கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் நீங்கள் செய்கள், நிச்சயமாக அதனுடைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த புண்ணியமும் சேர்ந்து பெற்றோர்களின் பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயத்தில் பாக்கியம் என்பது உங்களுடைய பாக்கிய உன்னதி கண்டிப்பாக ஏற்படும். எனது காலபுருஷனுக்கு பத்தாம் இடம், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம், காலபுருஷனுக்கு பத்தாம் இடம். அப்ப தர்ம கர்மாதிபதி யோகத்தை ரிஷபராசிக்காரர்கள் அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள். என்னன்னா முயற்சி ஸ்தானத்துல குரு உட்கார்ந்திருக்காங்க. குரு முயற்சி ஸ்தானத்தில் இருந்தால் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எல்லாம் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். உங்க ராசி இப்ப சனி வேற பார்க்கிறா, அது அடுத்த விஷயம், அதை பத்திலாம் நம்ம கவலைப்படணும் அவசியம் இல்லை. அது மட்டுமல்லாமல் உங்கள் ராசிக்கு பதினோரு இடம் என்று சொல்லுடைய லாபஸ்தானத்தை அவர் பார்ப்பதால் கையில காசு மிஞ்சும். கையில கண்டிப்பாக காசு மிஞ்சும். எதையுமே செலவு செய்யணும் ரொம்ப யோசிச்சு செலவு செய்வீங்க. இது நமக்கு தேவையா, இதனால நமக்கு நாலு காசு வருமானம் கிடைக்குமா, இல்லை நம்ம உறவு தான் நிலைக்குமா அப்படிங்கிற ஒரு தன்மைகள்லாம் யோசித்து செலவு செய்து அந்த அந்த லாபம் என்கின்ற ஒரு பெருகி பேங்க் பேலன்ஸ் கூடும். பேங்க் பேலன்ஸ், சேவிங் பேலன்ஸ் வந்து கண்டிப்பாக கூடக்கூடிய ஒரு தன்மையைத்தான் இது நிச்சயமாக கொடுக்கும். இந்த குருவின் அதிசார பெயர்ச்சி என்பது ரிஷபராசிக்கு கிட்டத்தட்ட நல்ல விஷயங்கள் தான் சொல்லணும். ஏன்னா தனஸ்காரகன் குரு தனஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு இந்த தன வரவை தடுத்து கொண்டிருந்தவன் இனி அந்த மாதிரி இல்லாமல் அந்த தனத்தை சேர்ப்பதற்குண்டான முயற்சிகளை உங்களுக்கு கண்டிப்பாக அவர் கொடுத்து விடுவார். பொதுவாகவே குரு வந்து அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி குரு எப்படி நல்லது செய்வார்னு நினைக்கலாம். எட்டு குடைவன் மூன்றில் மறைகிறாரே, அதே ஒரு பெரிய விசேஷம் தானே ரிஷபராசிக்காரங்களுக்கு. எட்டுக்குடைய குரு பகவான் மூன்றில் மறைகிறார். அப்புறம் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு டைலாக் எல்லாம் எல்லாரும் அடிச்சிட்டு இருக்கோம்.
எல்லா ஜோசியரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அப்ப அந்த வகையிலே அது நல்ல விஷயம் தானே. ஆனால் நம்ம பார்க்கும் பார்வைக்குண்டான பலன் நமக்கு நிச்சயமா அதிக கிடைக்கும் அல்லவா? அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நற்பலன்களை தான் உங்களுக்கு வாரி வழங்க அந்த குரு பகவான் காத்து கொண்டிருக்கிறார். மூன்றாம் இடம் என்று சொல்லப்போனால் அது கடல் ராசியாக இருப்பதால், நீர் ராசியாக இருப்பதால் வெளிநாடு செல்வதற்குண்டான முயற்சிகளை கண்டிப்பாக நடக்கும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்கள் ராமேஸ்வரம் ஸ்ரீ ராமநாத சுவாமி ஆலயத்தில் கிழக்கு கோபுரத்தில் கிழக்கு வாசலுக்கு அருகில் இருக்கும் ஆஞ்சநேயரை வந்து வடைமாலை சாட்டியோ இல்லை வெற்றிலை மாலை சாட்டியோ செந்தூரம் சாட்டியோ அந்த அந்த ஆஞ்சநேயருக்கு சைடில் பிரகாரம் போது ஆத்மலிங்கம் இருக்கும். அவர் இமயமலையிலிருந்து ஆஞ்சநேயர் கொண்டு வந்த லிங்கம், ஸ்தாபித்த லிங்கம் அங்குதான் இருக்குது. ஆத்மலிங்கத்தை தரிசனம் செய்து வந்தீர்களே ஆனால் அதீத நற்பலன்களை கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் அடைவார்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.